கிடைத்தற்கரிய வரங்களை விநாயக பெருமான் கிட்ட இருந்து பலி பெற்றான் அப்படிங்கிற செய்தியை கேட்ட தேவர்கள் எல்லாரும் நடுங்குனாங்க. தேவலோகம், பூலோகம், பாதாள லோகம் இந்த 3 லோகங்களையும் தன்னோட ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்தான் பலி. தேவேந்திரனும் கைலாயத்துக்கு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டான். அவனோட ஐராவதத்தை கைப்பற்றி கொண்ட பலி சத்தியலோகத்துக்கு போனான். அந்த செய்தியை கேள்விப்பட்ட நாராயணனும் நான்முகனும் ஸ்ரீ விநாயகருடைய பரிபூரண அருளை பெற்ற அந்த அசுரனை தங்களால வெல்ல முடியாது அப்படிங்கிறத உணர்ந்து கைலாயத்துக்கு போயிட்டாங்க. பிரம்மலோகமும் வைகுண்டமும் பலியோட ஆதிக்கத்துக்கு உட்பட்டுச்சு. எல்லா உலகத்தையும் வென்ற பலி வெற்றி முழக்கத்தோடு பூலோகத்துக்கு திரும்பினான். விநாயக பெருமானை நோக்கி தியானித்தான். முன்னாடி தமக்கு வாக்களித்தபடி 3 கோட்டைகளும் வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சான். 100 யோசனை அகலமும் 100 யோசனை உயரமும் கொண்ட 3 கோட்டைகளும் ஆகாய மார்க்கமா அவனை வந்து அடைஞ்சுது. மறுபடியும் விநாயகப் பெருமானை தியானித்து 3 பிள்ளைகளை உருவாக்குனான். சுக்கிலம்ங்கிற இரும்பு கோட்டைக்கு வச்சிரதமிஷ்டன் அப்படிங்கிற புத்திரனையும், சுபிலம்ங்கிற வெள்ளி கோட்டைக்கு வீமகாயன்கிற மைந்தனையும், ஸ்வர்த்திங்கிற பொன் கோட்டைக்கு காலக்கூடன்கிற புதல்வனையும் தலைவர்களாக நியமித்து ஆட்சி புரிந்து வர செஞ்சான். அதை தொடர்ந்து சண்டன் பிரசண்டன் அப்படின்னு 2 மக்களை தோற்றுவித்து அவங்க கிட்ட சத்தியலோகத்தையும் வைகுந்தத்தையும் ஒப்படைச்சான். மகிஷிங்கிறவ மூலமா மதன்கிற மகனும் பிறந்தான். கைலாயத்துல மறைந்திருந்த தேவர்கள் நாரதரை போய் சந்திச்சாங்க. எங்களுக்கு விடிவே கிடையாதா அப்படின்னு முறையிட்டாங்க. அப்ப நாரதர் என்ன சொன்னார்னா, தேவர்களே, சிவபெருமானால தான் அந்த அசுரனை அழிக்க முடியும். அதுக்கு விநாயகர் பெருமானோட அருளும் வேணும். அவரை தியானித்து உங்களுடைய துயர் நீங்க பிரார்த்தனை செய்யுங்க, உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமானோட ஏகாட்சர மந்திரத்தையும் அவங்களுக்கு உபதேசம் செஞ்சார். தேவர்களும் விநாயகர் பெருமானை பிரார்த்தித்து ஏகாட்சர மந்திரத்தையும் ஜபித்தாங்க. அவங்களோட பக்தியை மெச்சி விநாயகர் பெருமான் தேவர்களுக்கு காட்சி கொடுத்தாரு. தேவர்கள் அவர்கிட்ட, முழுமுதற் கடவுளே, தங்களால் வரம் பெற்ற அசுரராஜன் பலியின் கொடுமைகளை தாங்க மாட்டாமல் நாங்கள் பரிதவிக்கிறோம். அவனிடமிருந்து எல்லா உலகங்களையும் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு வேண்டுனாங்க. அப்ப விநாயகர் பெருமான் என்ன சொன்னார்னா, தேவர்களே, பலியை கைலாயநாதரால் தான் வெற்றி கொள்ள முடியும். நீங்கள் அவரிடம் சென்று முறையிடுங்கள். நான் பலியின் அழிவுக்கான வழியை வகுத்து வைக்கிறேன்னு சொன்னார்.
அதுக்கப்புறமா விநாயகப் பெருமான் அந்தணர் வேடம் பூண்டு பலியோட அரண்மனைக்கு போனாரு. பலியும் அவரை எதிர்கொண்டு வரவேற்றான். சுவாமி, தங்களுக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டான். அந்தணர் உருவத்தில் இருந்த விநாயகப் பெருமானோ, அசுரேந்திரா, என் பெயர் கலாதரன். நான் எல்லா லோகங்களிலும் பயணப்பட்டிருக்கிறேன். எங்கெங்கும் உன்னுடைய புகழே ஓங்கி ஒலிக்கிறது. ஒருமுறை கைலாயத்திற்கு பரமேஸ்வரரை தரிசிப்பதற்காக சென்றிருந்தேன். அங்கே பார்வதி பரமேஸ்வரர் இருவரும் ஆகம விதிப்படி விநாயகரை வழிபட்டு வருகின்றனர். அவர்கள் ஆராதிக்கும் விநாயகருக்கு சிந்தாமணி விநாயகர் என்று பெயர். நானும் தினமும் அந்த சிந்தாமணி விநாயகரை ஆராதித்து பயன்பெற வேண்டும் என்று விரும்புகிறேன். நீர்தான் எனக்கு அந்த விநாயகரை தந்தருள வேண்டும் அப்படின்னு கேட்டாரு. அதை கேட்ட பலி, நான்முகனும் நாராயணனும் கூட எனக்கு பயந்து எங்கோ ஓடிப்போய் ஒளிந்து கொண்டனர். அந்த விநாயகரை உம்மிடம் நான் சேர்ப்பிக்கிறேன். அதுநாள் வரையில் தாங்கள் என்னுடைய அரண்மனையிலேயே தங்கியிருக்கலாம் அப்படின்னு சொன்னான். தன்னோட வீரர்கள்ல சிலரை கைலாயத்துக்கு அனுப்பி சிந்தாமணி விநாயகரை பெற்று வருமாறு சொன்னான் பலி. பலியோட தூதுவர்களும் எம்பெருமான் கிட்ட வந்து, எம்பெருமானே, தங்களால் பூஜிக்க பெறும் சிந்தாமணி விநாயகரை பெற்று வருமாறு எங்கள் அசுரராஜன் பலியின் கட்டளை அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட சிவபெருமான் சினமடைஞ்சாரு. என்ன தைரியம் இருந்தால் அந்த பலி உங்களை அனுப்பியிருப்பான்? அவனுக்கு அழிவு காலம் நெருங்கிவிட்டது என்று போய் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாரு. தூதுவர்களும் திரும்பி போய், அசுரேந்திரா, ஈஸ்வரன் அந்த விநாயகரை தரமாட்டேன் என்று சொன்னதோடு தங்களுடைய அழிவு காலம் நெருங்கிவிட்டது என்றும் கொக்கரிக்கிறார் அப்படின்னு பலி கிட்ட சொன்னாங்க. இதனால கோபம் அடைஞ்ச பலி யுத்தத்துக்கு தயாரானான். சிவபெருமான் விநாயகரை நோக்கி பிரார்த்தனை செஞ்சாரு. அப்ப அவரோட முகத்திலிருந்து பஞ்ச முகங்களோடு தோன்றிய விநாயகர் என்ன சொன்னார்னா, மகேஸ்வரா, திரிபுரனை யுத்தத்தில் வெல்ல பரிபூரண சக்தியை தந்தோம் அப்படின்னு அருளினாரு. மிகப்பெரிய போர் மூண்டுச்சு. திரிபுரன் தான் பெற்ற வரத்தின் மூலமா திரிபுரங்களையும் அப்படியே மேலே எழுப்பி தேவர்கள் மீது இறங்குமாறு செஞ்சா. பல பல மாய தோற்றங்களை எடுத்தான் பலி. அதையெல்லாம் முறியடிச்சாரு பரமேஸ்வரன். நெடுநாட்களா போர் நீடிச்சுது. அதனால தேவர்கள் எல்லாம் பயந்தாங்க. அவங்க உமாதேவியை பிரார்த்தனை செஞ்சாங்க. தேவியும் ஈஸ்வரன் கிட்ட தேவர்களுடைய அச்சத்தை பகிர்ந்தாங்க. அப்ப ஈசன் என்ன சொன்னார்னா, தேவி, திரிபுரனின் பராக்கிரமம் உலகத்திற்கு நன்கு தெரிய வேண்டும் என்பதற்காகவே இதுவரையில் ஈடு கொடுத்து வந்தேன். விரைவில் அவனை அழித்து விடுகிறேன் அப்படின்னு சொன்னாரு. ஈசன் தம்முடைய அஸ்திரங்களால திரிபுரங்களையும் அழித்து அதோட தலைவர்களான திரிபுரனுடைய 3 புத்திரர்களையும் வதம் செஞ்சார். அதுக்கப்புறமா விநாயகரை மனசுக்குள்ள தியானித்தாரு. சூலாயுதத்தை கையில ஏந்தினாரு. திரிபுரனை நோக்கி ஏவுனாரு.
அவன் நொடியில எரிஞ்சு பஸ்பமாகி போனான். அவனோட ஆன்மா எழுந்து ஈசனை அடைஞ்சு அவரோட ஜோதியில கலந்துச்சு. எஞ்சியிருந்த அசுர கணங்களை தேவர்கள் அழிச்சாங்க. அவங்க எல்லாரும் ஈசனுடைய திருவடிகளை பணிந்து மகிழ்ந்தாங்க.